என்னாகமம் இருபத்திரண்டாவது அதிகாரம் ஒன்று பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமனான வெளிகளில் பாளையமிறங்கினார்கள் இரண்டு இஸ்ரவேலர் எமோரியருக்குச் செய்த யாவையும் சிப்பூரின் குமாரனாகிய பாலா கண்டான் மூன்று ஜனங்கள் ஏராளமாயிருந்தபடியினால் மோவாப் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரரின் நிமித்தம் கலக்கமடைந்து நான்கு நீதியானியரின் மூப்பரை நோக்கி மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மைச் சுற்றியிருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான் அக்காலத்திலே சிப்போரின் குமாரனாகிய பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாயிருந்தான் ஐந்து அவன் பேயோரின் குமாரனாகிய பிளேயாமை அழைத்து வரும்படி தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதியருகேயுள்ள பெத்தூருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி எகிப்திலிருந்த ஒரு ஜனக்கூட்டம் வந்திருக்கிறது அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கியிருக்கிறார்கள் ஆறு அவர்கள் என்னிலும் பலவான்கள் ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று அறிவேன் ஆதலால் நீர் வந்து எனக்காக அந்த ஜனத்தை சபிக்க வேண்டும் அப்பொழுது ஒருவேளை நான் அவர்களை முறியாடித்து அவர்களை இத்தேசத்திலிருந்து துரத்திவிடலாம் என்று சொல்லச் சொன்னான் ஏழு அப்படியே மோவாபின் மூப்பரும் மீதியானின் மூப்பரும் குறிச்சொல்லுதலுக்குரிய கூலியைத் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பிலேயாமிடத்தில் போய் பாலாகின் வார்த்தைகளை அவனுக்குச் சொன்னார்கள் எட்டு அவன் அவர்களை நோக்கி இராத்திரிக்கே இங்கே தங்கியிருங்கள் கர்த்தர் எனக்குச் சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்றான் அப்படியே மோவாபின் பிரபுக்கள் பிளேயாமிடத்தில் தங்கினார்கள் ஒன்பது தேவன் பிளேயாமிடத்தில் வந்து உன்னிடத்திலிருக்கிற இந்த மனிதர் யார் என்றார் பத்து பிளேயாம் தேவனை நோக்கி செப்போரின் குமாரனாகிய பாலாக் என்னும் மோவாபின் ராஜா அவர்களை என்னிடத்துக்கு அனுப்பி பதினொன்று பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது ஆகையால் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் அப்பொழுது நான் அவர்களோடே யுத்தம் பண்ணி ஒருவேளை அவர்களை துரத்திவிடலாம் என்று சொல்லச் சொன்னான் என்றான் பன்னிரண்டு அதற்கு தேவன் பிளேயாமை நோக்கி நீ அவர்களோடே போக வேண்டாம் அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார் பதிமூன்று பிலேயாம் காலமே எழுந்து பாலாகின் பிரபுக்களை நோக்கி நீங்கள் உங்கள் தேசத்திற்கு போய்விடுங்கள் நான் உங்களோடே கூட வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று சொன்னான் பதினான்கு அப்படியே மோவாபியருடைய பிரபுக்கள் எழுந்து பாலாகினிடத்தில் போய் பிலேயாம் எங்களோடே வரமாட்டேன் என்று சொன்னான் என்றார்கள் பதினைந்து பாலாக் மறுபடியும் அவர்களிலும் கனவான்களான அதிக பிரபுக்களை அனுப்பினான் பதினாறு அவர்கள் பிலேயாமிடத்தில் போய் அவனை நோக்கி சிப்போரின் குமாரனாகிய பாலாக் எங்களை அனுப்பி நீர் என்னிடத்தில் வருகிறதற்கு தடைபட வேண்டாம் பதினேழு உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன் நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன் நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லச் சொன்னார் என்றார்கள் பதினெட்டு பிளேயாம் பாலாகின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக பாலாக் எனக்குத் தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது பத்தொன்பது ஆகிலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்பதை நான் அறியும்படிக்கு நீங்களும் இந்த ராத்திரி இங்கே தங்கியிருங்கள் என்றான் இருபது இரவிலே தேவன் பிளேயாமிடத்தில் வந்து அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூடப்போ ஆனாலும் நான் உனக்குச் சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார் இருபத்தொன்று இளேயம் காலமே எழுந்து தன் கழுதையின் மேல் சேனங்கட்டி மோவாபின் பிரபுக்களோடே கூட போனான் இருபத்திரண்டு அவன் போகிறதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார் அவன் தன் கழுதையின் மேல் ஏறிப்போனான் அவன் வேலைக்காரர் இரண்டு பேரும் அவனோடே இருந்தார்கள் இருபத்து மூன்று கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்துக்கொண்டு வழியிலே நிற்கிறதைக் கழுதைக் கண்டு வழியை விட்டு வயலிலே விலகிப் போயிற்று கழுதையை வழியில் திருப்ப பிலேயாம் அதை அடித்தான் இருபத்து நான்கு கர்த்தருடைய தூதனானவர் இருபுறத்திலும் சுவர் வைத்திருந்த திராட்ச தோட்டங்களின் பாதையிலே போய் நின்றார் இருபத்தைந்து கழுதை கர்த்தருடைய தூதனைக் கண்டு சுவர் ஓரமாய் ஒதுங்கி பிலேயாமின் காலைச் சுவரோடே நெருக்கிற்று திரும்பவும் அதை அடித்தான் இருபத்தாறு அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அப்புறம் போய் வலதுபுறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடுக்கமான இடத்திலே நின்றார் இருபத்தேழு கழுதை கர்த்தருடைய தூதனைக் கண்டு பிலேயாமின் கீழ் கொண்டது பிலேயாம் கோபம் மூண்டவனாகி கழுதையைத் தடியினால் அடித்தான் இருபத்தெட்டு உடனே கர்த்தர் கழுதையின் வாயைத் திறந்தார் அது பிலேயாமை பார்த்து நீர் என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது இருபத்தொன்பது அப்பொழுது பிளேயாம் கழுதையைப் பார்த்து நீ என்னைப் பரியாசம் பண்ணிக்கொண்டு வருகிறாய் என் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுதே உன்னைக் கொன்று போடுவேன் என்றான் முப்பது கழுதை பிளேயாமை நோக்கி நீர் என்னை கைக்கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா இப்படி உமக்கு எப்போதாகிலும் நான் செய்தது உண்டா என்றது அதற்கு அவன் இல்லை என்றான் முப்பத்தொன்று அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார் வழியிலே நின்ற உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலைகு நின்று புற விழுந்து பணிந்தான் முப்பத்திரண்டு கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி நீ உன் கழுதையை இதனோடே மூன்று தரம் அடித்ததென்ன உன் வழி எனக்கு மாறுபாடாயிருக்கிறதினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன் முப்பத்து மூன்று கழுதை என்னைக் கண்டு இந்த மூன்று தரம் எனக்கு விலகிற்று எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னைக் கொன்று போட்டு கழுதையை உயிரோடே வைப்பேன் என்றார் முப்பத்து நான்கு அப்பொழுது பிளேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி நான் செய்தேன் வழியிலே நீர் எனக்கு எதிராக நிற்கிறதை அறியாதிருந்தேன் இப்பொழுதும் உமது பார்வைக்கு இது தகாததாயிருக்குமானால் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றான் முப்பத்தைந்து கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி அந்த மனிதரோடே கூடப்போ நான் உன்னோடே சொல்லும் வார்த்தையை மாத்திரம் நீ சொல்லக்கடவாய் என்றார் அப்படியே பிலேயாம் பாலாகின் பிரபுக்களோடே கூட போனான் முப்பத்தாறு பிலேயாம் வருகிறதை பாலா கேட்ட மாத்திரத்தில் கடைசி எல்லையான அர்னோன் நதியின் ஓரத்தில் உள்ள மோவாபின் பட்டணம் மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான் முப்பத்தேழு பாலா பிலேயாமை நோக்கி உம்மை அழைக்கும்படி நான் ஆவலோடே உம்மிடத்தில் ஆள் அனுப்பவில்லையா என்னிடத்திற்கு வராமல் இருந்ததென்ன ஏற்ற பிரகாரமாக உம்மை நான் கணம் பண்ண மாட்டேனா என்றான் முப்பத்தெட்டு அப்பொழுது பாலாகை நோக்கி இதோ உம்மிடத்திற்கு வந்தேன் ஆனாலும் ஏதாகிலும் சொல்லுகிறதற்கு என்னாலே ஆகுமோ தேவன் என் வாயிலே அளிக்கும் வார்த்தையையே சொல்லுவேன் என்றான் முப்பத்தொன்பது பிலேயாம் பாலாகுடனே கூட போனான் அவர்கள் கீரியாத் பூசோத்தில் சேர்ந்தார்கள் நாற்பது அங்கே பாலா காடுமாடுகளை அடித்து பிலேயாமுக்கும் அவனோடிருந்த பிரபுகளுக்கும் அனுப்பினான் நாற்பத்தொன்று மறுநாள் காலமே பாலா பிலேயாமை கூட்டிக்கொண்டு கொண்டு அவனை பாக்காலுடைய மேடுகளில் ஈரப்பண்ணினான் அவ்விடத்திலிருந்து பிலேயாம் ஜனத்தின் கடைசி பாளையத்தைப் பார்த்தான் என்னாகமம் இருபத்து மூன்றாவது அதிகாரம் ஒன்று பிளேயாம் பாலாகை நோக்கி நீர் இங்கே எனக்கு ஏழு பலிபீடங்களைக் கட்டி ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் இங்கே எனக்கு ஆயத்தப்படுத்தும் என்றான் இரண்டு இலேயாம் சொன்னபடியே பாலாக் செய்தான் பாலாகும் பிளேயாமும் ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டார்கள் மூன்று பின்பு பிலேயாம் பாலாகை நோக்கி உம்முடைய சர்வாங்க தகன நில்லும் நான் போய் வருகிறேன் கர்த்தர் வந்து என்னைச் சந்திக்கிறதாயிருக்கும் அவர் எனக்கு வெளிப்படுத்துவதை உமக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி ஒரு மேட்டின் மேல் ஏறினான் நான்கு தேவன் பிலேயாமைச் சந்தித்தார் அப்பொழுது அவன் அவரை நோக்கி நான் ஏழு பலிபீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றான் ஐந்து கர்த்தர் பிலேயாமின் வாயிலே வாக்கு அருளி நீ பாலாகினிடத்தில் திரும்பிப் போய் இவ்விதமாய்ச் சொல்லக் கடவாய் என்றார் ஆறு அவனிடத்துக்கு அவன் திரும்பி போனான் பாலாக் மோவாபுடைய சகல பிரபுக்களோடுங்கூட தன் சர்வாங்க தகனபலியண்டையிலே நின்று கொண்டிருந்தான் ஏழு அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னைக் கிழக்கு மலைகளிலுள்ள ஆறாமிலிருந்து வரவழைத்து நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும் நீ வந்து இஸ்ரவேலை வெறுத்துவிட வேண்டும் என்று சொன்னான் எட்டு தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி ஒன்பது கண்மலையுச்சியிலிருந்து நான் அவனைக் கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன் அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள் பத்து யாக்கோப்பின் தூளை எண்ணத்தக்கவன் யார் இஸ்ரவேலின் கார்பங்கை எண்ணுகிறவன் யார் நீதிமான் மறிப்பது போல் நான் மறிப்பேனாக என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்றான் பதினொன்று அப்பொழுது பாலா பிளேயாமை நோக்கி நீர் எனக்கு என்ன செய்தீர் என் சத்துருக்களை சபிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன் நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தீர் என்றான் பன்னிரண்டு அதற்கு அவன் கர்த்தர் என் வாயில் அருளினதையே சொல்வது என் கடமையல்லவா என்றான் பதிமூன்று பின்பு பாலாக் கவனை நோக்கி நீர் அவர்களை பார்க்கத்தக்க வேறொரு இதத்திற்கு என்னோடே கூட வாரும் அங்கே அவர்கள் எல்லாரையும் பாராமல் அவர்களுடைய கடைசி பாளையத்தை மாத்திரம் பார்ப்பீர் அங்கேயிருந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி பதினான்கு அவனை பிஸ்காவின் கொடுமுடியில் இருக்கிற சோபீமின் வெளியிலே அழைத்து கொண்டு போய் ஏழு பலி பீடங்களைக் கட்டி ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான் பதினைந்து அப்பொழுது பிலேயாம் பாலாகை நோக்கி இங்கே உம்முடைய சர்வாங்கத் தகனபலியண்டையில் நில்லும் நான் அங்கே போய் கர்த்தரை சந்தித்து வருகிறேன் என்றான் பதினாறு கர்த்தர் பிலேயாமைச் சந்தித்து அவன் வாயிலே வசனத்தை அருளி நீ பாலாகினிடத்திற்குத் திரும்பி போய் இவ்விதமாய்ச் சொல்லக் கடவாய் என்றார் பதினேழு அவனிடத்திற்கு அவன் வருகிறபோது அவன் மோவாபின் பிரபுக்களோடுங்கூட தன்னுடைய சர்வாங்க நின்று கொண்டிருந்தான் பாலாக் அவனை நோக்கி கர்த்தர் என்ன சொன்னார் என்று கேட்டான் பதினெட்டு அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து பாலாகே எழுந்திருந்து கேளும் சிப்போரின் குமாரனே எனக்குச் கொடும் பத்தொன்பது சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா இருபது இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன் அவர் ஆசீர்வதிக்கிறார் அதை நான் திருப்பக்கூடாது இருபத்தொன்று அவர் யாக்கோப்பிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார் ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது இருபத்திரண்டு தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் காண்டாமிரகத்து பெலன் அவர்களுக்கு உண்டு இருபத்து மூன்று யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்துச் சொல்லப்படும் இருபத்து நான்கு அந்த ஜனம் துஷ்ட சிங்கம்போல எழும்பும் பால சிங்கம்போல நிமிர்ந்து நிற்கும் அது தான் பிடித்த இரையைப் பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கு மட்டும் படுத்துக்கொள்வதில்லை என்றான் இருபத்தைந்து அப்பொழுது பாலா பிலேயாமை நோக்கி நீர் அவர்களை சபிக்கவும் வேண்டாம் அவர்களை ஆசீர்வதிக்கவும் வேண்டாம் என்றான் இருபத்தாறு அதற்கு பிலேயாம் பாலாகை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வேன் என்று உம்மோடே நான் சொல்லவில்லையா என்றான் இருபத்தேழு அப்பொழுது பாலா பிலேயாமை நோக்கி வாரும் வேறொரு இதத்திற்கு உம்மை அழைத்து கொண்டு போகிறேன் நீ அங்கேயிருந்தாவது எனக்காக அவர்களை சபிக்கிறது தேவனுக்குப் பிரியமாயிருக்கும் என்று சொல்லி இருபத்தெட்டு அவனை எஷிமோனுக்கு எதிராயிருக்கிற பேயோரின் கொடுமுடிக்கு அழைத்து கொண்டு போனான் இருபத்தொன்பது அப்பொழுது பிலேயாம் பாலாகை நோக்கி இங்கே எனக்கு ஏழு பலிபீடங்களைக் கட்டி இங்கே எனக்கு ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் ஆயத்தம் பண்ணும் என்றான் முப்பது பிலேயாம் சொன்னபடி பாலாக் செய்து ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான் எண்ணாகமம் இருபத்து நான்காவது அதிகாரம் ஒன்று இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிளேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி இரண்டு தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையமிறங்கியிருக்கிறதை பார்த்தான் தேவ ஆவி அவன் மேல் வந்தது மூன்று அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து பேயோரின் குமாரனாகிய பிளேயாம் சொல்லுகிறதாவது கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது நான்கு தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வவல்லவரின் தரிசனத்தைக் கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது ஐந்து யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் ஆறு அவைகள் போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது ஏழு அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும் அவர்கள் வித்துத் திரளான தண்ணீர்களில் பரவும் அவர்களுடைய ராஜா ஆகாகைப் பார்க்கிலும் உயருவான் அவர்கள் ராஜ்யம் மேன்மையடையும் எட்டு தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் காண்டாமிருகத்துக் கொத்த பெலன் அவர்களுக்கு உண்டு அவர்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளாலே எய்வார்கள் ஒன்பது சிங்கம்போலவும் துஷ்ட சிங்கம்போலவும் மடங்கி கொண்டிருக்கிறார்கள் அவர்களை எழுப்புகிறவன் யார் உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றான் பத்து அப்பொழுது பாலா பிலேயாமின் மேல் கோபம் மூண்டவனாகி கையோடே கைதட்டி பிலேயாமை நோக்கி என் சத்துருக்களைச் சபிக்க உன்னை அழைத்தனுப்பினேன் நீயோ இந்த மூன்று முறையும் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தாய் பதினொன்று ஆகையால் உன் இடத்துக்கு ஓடிப்போ உன்னை மிகவும் கணம் பண்ணுவேன் என்றேன் நீ கனமடையாதபடிக்கு கர்த்தர் தடுத்தார் என்றான் பன்னிரண்டு அப்பொழுது பிளேயாம் பாலாகை நோக்கி பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் கொடுத்தாலும் நான் என் மனதாய் நன்மையாகிலும் தீமையாகிலும் செய்கிறதற்கு கர்த்தரின் கட்டளையை மீறக்கூடாது கர்த்தர் சொல்வதையே சொல்வேன் என்று பதிமூன்று நீர் என்னிடத்திற்கு அனுப்பின ஸ்தானாபதிகளிடத்தில் நான் சொல்லவில்லையா பதினான்கு இதோ நான் என் ஜனதாரிடத்திற்கு போகிறேன் பிற்காலத்திலே இந்த ஜனங்கள் உம்முடைய ஜனங்களுக்குச் செய்வது இன்னதென்று உமக்குத் தெரிவிப்பேன் வாரும் என்று சொல்லி பதினைந்து அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து பேயோரின் குமாரன் பிளேயாம் சொல்லுகிறதாவது கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது பதினாறு தேவன் அருளும் வார்த்தைகளைக் கேட்டு உன்னதமானவர் அளித்த அறிவை அறிந்து சர்வவல்லவரின் தரிசனத்தைக் கண்டு தாழவிழும்போது கண்திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது பதினேழு அவரைக் காண்பேன் இப்பொழுது அல்ல அவரைத் தரிசிப்பேன் சமீபமாய் அல்ல ஒரு நட்சத்திரம் யாக்கோப்பிலிருந்து உதிக்கும் ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் அது மோவாவின் எல்லைகளை நொறுக்கி சேர்ப்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும் பதினெட்டு ஏதோம் சுதந்தரமாகும் சேயீர் தன் சத்துருக்களுக்கு சுதந்தரமாகும் இஸ்ரவேல் பராக்கிரமஞ்செய்யும் செய்யும் பத்தொன்பது யாக்கோப்பிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார் பட்டணங்களில் மீதியானவர்களை அழிப்பார் என்றான் இருபது மேலும் அவன் அமலேக்கை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து அமலேக்கு முந்தியெழும்பினவன் ஆனாலும் அவன் முடிவிலே முற்றிலும் நாசமடைவான் என்றான் இருபத்தொன்று அன்றியும் அவன் கேனியனை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து உன் வாசஸ்தலம் அரணிப்பானது உன் கூட்டைக் கண்மலையில் கட்டினாய் இருபத்திரண்டு ஆகிலும் கேனியன் அழிந்து போவான் அசூர் உன்னை சிறைப்பிடித்துக் கொண்டு போக இத்தனை நாள் செல்லும் என்றான் இருபத்து மூன்று பின்னும் அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து ஐயோ தேவன் இதை செய்யும்போது யார் பிழைப்பான் இருபத்து நான்கு சித்தீமின் கரைதுரையிலிருந்து கப்பல்கள் வந்து அசூரைச் சிறுமைப்படுத்தி ஏபேரையும் பேரையும் வருத்தப்படுத்தும் அவனும் முற்றிலும் அழிந்து போவான் என்றான் இருபத்தைந்து பின்பு பிலேயாம் எழுந்த புறப்பட்டு தன் இடத்திற்குத் திரும்பினான் பாலாகும் தன் வழியே போனான்